அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூட்டணி சேர்ந்தால் 2026 தேர்தல் கடினமாக இருக்கும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சண்முகம் ஆங்கில நாளிதழுக்கு பரபரப்பு பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் சேர்ந்தால் 2026 தேர்தல் கடினமாக இருக்கும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரங்கள்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக சண்முகம் அந்த பொறுப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்களை வந்து சண்முகம் வந்து பேசிட்டு வர்றாரு. குறிப்பிட்டு ஆளும் தரப்புடன் கூட்டணியில் இருந்தாலும் கூட குறிப்பிட்டு இந்த ஆட்சி தொடர்பான பல்வேறு கருத்துக்களையும் பல்வேறு விமர்சனங்களையும் வந்து வெளிப்படையாக சண்முகம் வச்சுட்டு வரக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பிட்டு இன்றைய இந்த பேட்டியில் ஒரு ஆங்கில நாளிதழுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில் பல்வேறு விஷயங்களை வந்து சண்முகம் வந்து பேசியிருக்காரு. திமுகவுடனான கூட்டணி வந்து எல்லா காலகட்டங்களையும் தொடர்றது ஒரு செக்குலர் கூட்டணி அப்படிங்கிற மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்லாம் சொல்லியிருந்தாலும் கூட, அடுத்ததாக 2026 தேர்தலில் அதிமுகவுடன் விஜய் சேர்ந்தால் வந்து அந்த களமானது வந்து இன்னும் கடினமாக மாறும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதே போல 2026ஆம் ஆண்டு கடந்த முறையை காட்டிலும் இந்த முறை அதிகமான இடங்களை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிச்சயமாக கேட்டு பெறும் அப்படின்னு இருக்காரு. கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல கடந்த 2 தேர்தல்களாக வந்து நாங்க வந்து எங்களுடைய கூட்டணியின் காரணமாக போட்டியிடல, இந்த முறையை அந்த பகுதிகளை வந்து நிச்சயம் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல கடந்த 6 மாத காலகட்டங்கள்ல கடந்த சிபிஎம்னுடைய மாநில செயலாளரை ஒப்பிடும்போது பல பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக அழுத்தம் திருத்தமாக வந்து குறிப்பிட்டு வருவதாக வந்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு இல்லை, கடந்த காலங்கள்லையும் வந்து கே பாலகிருஷ்ணனும் வந்து தொடர்ச்சியாக ஆளும் தரப்புக்கு பல்வேறு அழுத்தங்களை வந்து கொடுத்துட்டு வந்ததாக வந்து அவர் குறிப்பிட்டு கடுமையான விஷயங்களை வந்து சொல்லி பேசியிருக்காரு. அதே போல இந்த திமுக அரசானது வந்து ஒரு மாநில முதலாளித்துவ கட்சியாக வந்து இருக்கிறது. தொடர்ச்சியாக மாநில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இது திராவிடியன் மாடல் அப்படின்னு சொன்னாலும் கூட என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வந்து குறிப்பிட்டிருக்காரு. கடந்த சில மாதங்களாகவே வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற அந்த வாதம் எல்லாம் வந்து பாக்குறோம். அது தொடர்பான கேள்விகளுக்கு வந்து கூட்டணி ஆட்சியில வந்து பங்கு அப்படிங்கிறது வந்து சிபிஎம்னுடைய கொள்கை கிடையாது. கூட்டணி அந்த அந்த கேபினெட்ல இல்லாம இருந்தாலும் கூட பல்வேறு விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் வந்து ஒரு கூட்டணி கட்சியாகவோ இல்லை எதிர்கட்சியாகவோ இருந்து அந்த பிரச்சனையை வந்து முன்னிறுத்தி தொடர்ந்து அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை வந்து மாநில அரசு எடுக்கக்கூடிய அந்த அழுத்தத்தை வந்து கொடுத்து வருவதாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதே போல 2021ஆம் ஆண்டு திமுக அரசு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த கேள்விகளுக்கு இன்னுமே வந்து மிக முக்கியமான பல்வேறு வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதே போல விவசாயிகள், கரும்பு விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய தொகையிலும் தொடங்கி அதே போல விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்கள், பல்வேறு விஷயங்கள் வந்து இனிமே வந்து பெண்டிங்கில் இருக்கு. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து இனிமே, அதாவது அரசு ஊழியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து கொண்டு வருவதாக சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னுமே வந்து அவங்க பண்ணலன்னு சொல்லியிருக்காரு. சாம்சங் அந்த தொழிலாளர்கள் பிரச்சனையில வந்து அரசாங்க தரப்பிலிருந்து அந்த நிறுவனங்களுக்கு சாதகமாகத்தான் தொடர்ச்சியான அவங்களுடைய பணிகள் இருந்திருப்பதாக குறிப்பிட்டிருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் நடந்த அந்த கஸ்டோடியல் டெத்து, லாக்அப் மரணம் தொடர்பாக கேட்கும்போது திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததன் பிறகாக கிட்டத்தட்ட 24 என்கவுண்டர்கள் நடந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த அரசாங்கம் வந்து தொடர்பாக தேர்தல் காலகட்டங்களில் பதில் சொல்லணும். சிபிஎம் வந்து எப்போதும் எந்த ஒரு காலகட்டங்களையும் வந்து இந்த ஹியூமன் ரைட்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல வந்து எந்த சமரசமும் இல்லாமல் நிச்சயமாக கேள்வி கேட்கும், அரசுக்கு தொடர்ச்சியான அழுத்தங்களை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் சண்முகம் தன்னுடைய பேட்டியில வந்து குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கிறது. அதே போல திமுக வந்து தனியாக வந்து வெற்றி பெறாது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அலைன்ஸ், அதாவது கூட்டணி கட்சிகளுடைய பங்கு, அவர்களுடைய அந்த ஒரு ஸ்ட்ரென்த் தான் வந்து தொடர்ச்சியாக இந்த திமுக கூட்டணி வெற்றிக்கான ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. பல்வேறு கேள்விகள், பல்வேறு விமர்சனங்களை அடங்கிய ஒரு பேட்டியாகத்தான் இன்றைய அந்த பேட்டியானது வந்து வெளியாக இருக்கிறது. கடுமையான விமர்சனங்களை வந்து மாநில அரசு மீது வைத்தாலும் கூட ஒரு செக்குலரிஸ்டிக் ஒரு ஃப்ரண்டாக இந்த திமுக கூட்டணி வந்து இருக்கு. ஆனா எந்த விதமான சமரசமும் இல்லாமல் தொடர்ந்து நாங்க வந்து பல்வேறு கேள்விகளை எழுப்போம் அப்படிங்கிறது தான் சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயமா இருக்கு.
ஜீவபாரதி, இப்பொழுது பல்வேறு விதமா திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் சண்முகம் பேட்டியளித்து வரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. இதனால 2026 திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு, அதாவது கூட்டணி முறிவு ஏதேனும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, தெளிவா வந்து அவங்க குறிப்பிட்ட அந்த பேட்டிகளை சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, எதிர்கட்சி போலவே வந்து சிபிஎம் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை வந்து கேள்விகளை எழுப்பி போராட்டங்களை முன்னெடுத்தி மக்களிடம் வந்து சென்று இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை வந்து நாங்க குறிப்பிட்டு தான் பேசிட்டு வரோம். ஆனா கூட்டணியிலிருந்து வெளியேறதுக்கான ஒரு சூழல் இது வரைக்குமே இல்லை அப்படிங்கிறதான் குறிப்பிட்டிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணியோட விஜய் சேர்ந்தாலும் கூட அதில் வந்து சிபிஎம் போகுமா அப்படிங்கிற அந்த கேள்விகள்லாம் இருக்கு. அதற்கான பதில் வந்து அதுல வந்து குறிப்பிடப்படலை. நாங்க வந்து அந்த கூட்டணிக்கு போவோம், மாற்று கூட்டணி நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லவே கிடையாது. இந்த கூட்டணியிலேயே இருந்து அதிகப்படியான இடங்களை வந்து பெறுவோம் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அதே போல கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டு டிவிகே, விசிகே உள்ளிட்ட பல கட்சிகள் வந்து பேசினாலும் கூட அது தொடர்பாக எந்த விதமான ஒரு முன்னெடுப்புகளையும் வந்து சிபிஎம் எடுக்காது. கூட்டணி ஆட்சி, அதாவது அந்த கேபினெட்ல கேபினெட்டில் இடம் பெறாமல் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து அந்த எந்த ஒரு குறிப்பிட்ட காரியங்களை குறிப்பிடுறோமோ அதை வந்து நாங்கள் நிச்சயம் வந்து செய்து முடிக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கோம். அதற்காக வந்து நாங்கள் கேபினெட்ல இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் தற்போது சண்முகம் அவர்கள் தன்னுடைய பேட்டியில வந்து விவரிச்சிருக்காரு.
ஜீவபாரதி, இப்போ சண்முகத்துடைய பேட்டியில பார்க்க போனா அதிமுக பாமக ஒன்று சேர்ந்தால் பெரிய தாக்கம் இருக்காது, ஆனா அதிமுக தமிழக வெற்றி கழகம் சேர்ந்தால் மிக கடினமாக இருக்கும் 2026 தேர்தல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பாமகவை விட தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு சக்தி வாய்ந்த பலம் பொருந்திய கட்சியா சண்முகம் சொல்றாரு. இப்படி இருக்கிற இடத்துல இவருடைய நிலைப்பாடும் தவெகவுடைய நிலைப்பாடும் ஓரளவுக்கு ஒத்து போகக்கூடிய சூழ்நிலையில விஜயோட இவங்க கட்சி கூட்டணி வைக்காதுன்னு நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதான் அவரு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடன் அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அடுத்ததாக இந்த அதிமுக லீட் பண்ணக்கூடிய கூட்டணியில விஜய் சேர்ந்தா அது மிகப்பெரிய ஒரு டஃபா மாறிடும் அப்படிங்கிறதான் வந்து ரொம்ப ஒரு உறுதித்தன்மையா வந்து அவர் சண்முகம் வந்து குறிப்பிட்டிருக்காரு. மற்றபடி பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுக கூட்டணிக்குள்ள இல்ல அதிமுக ஃப்ரெண்டுக்குள்ள வந்தா பெரிய அளவிலான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிறதையும் வந்து அவரு அந்த ஒரு இதுல வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஒரு சமீட்சையா கூட வந்து இருக்கலாம். விஜய் வந்து திமுக கூட்டணிக்குள்ள சொன்னாலும் கூட திமுக கூட்டணிக்குள்ள திமுக கூட்டணியில சிபிஎம் இருந்தாலும் கூட அடுத்தடுத்த கட்டங்கள்ல என்ன மாதிரியான விஷயத்தை வந்து திமுக அரசு வந்து முன்னெடுத்துட்டு போகணும் அப்படிங்கறத வந்து இந்த பேட்டியின் மூலமாக வெளிப்படையாக சண்முகம் வந்து குறிப்பிட்டிருக்காரு.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி ஜீவபாரதி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் ஆங்கில நாளிதழுக்கு பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அதில் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறார். குறிப்பாக திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் 24 என்கவுண்டர்கள் நடந்துள்ளது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் சாம்சங் பிரச்சனையில் ஆலை நிர்வாகத்திற்கே திமுக அரசு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தது என்றும் அவர் திமுக அரசுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். திராவிட மாடல் அரசு அனைவரையும் உள்ளடக்கியது என்று முதலமைச்சர் கூறுகிறாரே தவிர ஆனால் அது நிறைவேறியதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
அருணேஷ் வணக்கம். அதிமுகவுடன் விஜய் சேர்ந்தால் 2026 தேர்தல் என்பது திமுகவிற்கு மிகவும் கடுமையான தேர்தலாக இருக்கும் என திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு என்பது தொடர்ச்சியாக ஏற்பட்டு வருகிறது. அதாவது நாங்கள் திமுகவிடம் கடந்த தேர்தலை போல் அல்லாமல் இந்த தேர்தலில் அதிக இடங்களை கேட்போம் என்று தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தொடர்ச்சியாக கேட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் ஆங்கில நாளிதழ் ஒன்றிற்கு பேட்டி அளித்த சண்முகம் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதில் அதிமுகவுடன் பாமக சேர்ந்தால் மிகப்பெரிய அளவில் தாக்கம் இருக்காது என்றும், விஜய் சேர்ந்தால் அப்படி கிடையாது, மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு தாக்கம் என்பது இருக்கும், விஜயின் வாக்கு வங்கி யாரும் இதுவரை பார்த்ததில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுகவை பொறுத்த வரைக்குமே பல்வேறு குற்றச்சாட்டுகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சண்முகம் வைத்திருக்கிறார். திமுக ஆட்சியில் இதுவரைக்கும் 24 என்கவுண்டர்கள் நடைபெற்றிருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருப்பது என்பது திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது. அதே நேரத்தில் தேர்தல் நேரத்தில் இதற்கெல்லாம் திமுக பதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கும் என்று கடுமையான வார்த்தைகளை அவர் உபயோகித்திருக்கிறார். லாக்அப் மரணம் உள்ளிட்ட மனித உரிமை மீறலை கம்யூனிஸ்ட் கட்சி எப்போதுமே ஆதரிக்காது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் திராவிட மாடல் உண்மையிலேயே நிறைவேறிவிட்டதா என்ற கேள்விக்கு திராவிட மாடல் அனைவரையும் உள்ளடக்கியது என்று முதல்வர் கூறுகிறார். ஆனால் அது நிறைவேறிவிட்டதா என்பது கேள்விக்குறிதான் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். சாம்சங் விவகாரம் ஆலைக்கே ஆதரவு அளித்தது அரசு என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். சாம்சங் பிரச்சனையில் ஊழியர்களுடைய பிரச்சனையின் போது ஆலய நிர்வாகத்திற்கே அரசு ஆதரவாக செயல்பட்டது என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதே போல முக்கிய வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்றும் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். 2021 பல்வேறு வாக்குறுதிகளை அவர் தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தார்கள் திமுக அரசு. அதாவது பழைய ஓய்வூதிய உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார். அதே போல அரசு துறைகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்பதையும், திமுகவிடம் கூடுதல் தொகுதிகளை கேட்பீர்களா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு நிச்சயமாக 2026 தேர்தலில் திமுகவிடம் அதிக தொகுதிகளை நாங்கள் கேட்டு பெறுவோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே திமுகவை பொறுத்த வரைக்குமே கூட்டணி கட்சிகள் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலில் சண்முகத்தினுடைய இந்த பேட்டி என்பது மீண்டும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும் அருணேஷ்.
ராஜேஷ், தொடர்ந்து சண்முகம் அவர்கள் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடிலேயே இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் திமுகவில் இருந்து வேற எந்த கூட்டணி கட்சிகளும் வெளியே விடக்கூடாது அப்படின்றதுல திமுக மும்முரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்படி எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய சண்முகத்தை அழைச்சு ஏதேனும் சமரச உடன்பாடு பேச்சுவார்த்தை ஏதேனும் திமுக மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே மதிமுகவை பொறுத்த வரைக்குமே நாங்கள் அதிக இடங்களை கேட்போம் என்று அவர்கள் ஈரோட்டில் நடந்த அந்த பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றியிருந்தார்கள். அதே போல திருச்சியில் பேசியிருந்த துரை வைகோ 12 தொகுதிகளை நாங்கள் கேட்போம் என்றால் எங்கள் கட்சிக்கு அங்கீகாரம் வேண்டும், அதற்காக நாங்கள் 12 தொகுதிகளை கேட்போம் என்று பேசியிருந்தார்கள். தொடர்ச்சியாக மதிமுகவில் ஒரு சலசலப்பு ஏற்பட்ட உடனேயே அறிவாலயத்தில் முதலமைச்சரால் மதிமுக பொதுச் செயலாளர் அழைக்கப்பட்டு அங்கு நேரடியாக ஒரு சந்திப்பு என்பது நடைபெற்றது நேற்றைய தினத்தில். அப்பொழுது பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டதாக மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் அண்ணா அறிவாலயத்தின் வெளியே வந்து பேட்டி அளித்ததெல்லாம் நம்மால் பார்க்க முடிந்தது. அதே வழியில்தான் தற்பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த செயல்பாடுகள் குறித்து திமுக தொடர்ச்சியாக அவர்கள் கவனித்து வருகிறார்கள். என்னதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய விமர்சனங்கள் வைத்தாலும் திமுக பொறுத்த வரைக்கும் அமைச்சர்களோ சரி முதலமைச்சரோ சரி எதிர் விமர்சனங்கள் வைக்காமல் இருப்பது என்பது அந்த கூட்டணியில் எந்த விதமான ஒரு பாதகத்தையும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதில் முதலமைச்சர் உட்பட அனைவரும் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதுதான் காட்டுகிறது. அந்த வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகத்தை அழைத்து பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்றுதான் நாம் எதிர்பார்க்கிறோம். அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கூட இந்த மாதிரியான ஒரு சூழல் என்பது தொடர்ச்சியாக நிலவி வருகிறது. சண்முகத்தை பொறுத்த வரைக்குமே அவர் தொடர்ச்சியாக அரசின் தவறுகளை நாங்கள் சுட்டிக்காட்டி வருகிறோம் என்று அவர் தெரிவித்தாலும் தொடர்ச்சியாக இது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சண்முகத்தினுடைய இந்த கருத்து என்பது திமுக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் கூட்டணியில் இருந்து கொண்டே கூட்டணியை ஆளும் அரசை விமர்சிப்பது என்பது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல என்று அவர்கள் தெரிவிக்கக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.